புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
எனது பெயர் முனைவர் ராமலிங்கம், துணை பேராசிரியர், ஈரோடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நான் தமிழ்நாடு அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கின்றேன். எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, அரசு கல்லூரிகளில் பணியாற்றக்கூடிய உதவி பேராசிரியர்களுக்கு இணை பேராசிரியர்கிற பதவி உயர்வும், இணை பேராசிரியருக்கு பேராசிரியர் பணி பதவி உயர்வும் கொடுக்குது கொடுத்து அவர்களுக்கு உண்டான அந்த பணி மேம்பாடு, அதற்கான பண பலன் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா அரசு உதவி பெறும் கல்லூரியில அதே கேட்டகரியில் இருக்கக்கூடிய எங்களுக்கு இதையெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க, எதுவும் தரல. இதை பற்றி உங்களுக்கு விளக்கமாக மாநில பொதுச் செயலாளர் சகாய சதீஷ் அவர்கள் உங்களுக்கு கூறுவார்.
வணக்கம் வணக்கம். என் பெயர் பேராசிரியர் சகாய செல்வி. ஆக்டா அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருக்கிறேன். எங்கள் சங்கமானது கழிந்த ஏழு வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறோம். இந்த அரசானது பல எங்களுடைய கோரிக்கைகளை நிராகரித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டம், இயல் சண்டை இருக்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் கல்லூரி பேராசிரியர்களுக்கு, அதிலையும் அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு தலையாய பிரச்சனை என்னவென்றால் இந்த பணி மேம்பாடு. எந்த துறையில் வேலை பார்த்தாலும், தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சம்பளம் ஒவ்வொரு ஆண்டும் அல்லது அந்த அவருடைய தகுதிக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு ப்ரமோஷன் என்கிற பணி மேம்பாடு கொடுப்பது சாதாரணமான விஷயம். ஆனால் அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்கள் மட்டும் இதில் ஒரு மாற்றாந்தாய்மை மாற்றாந்தாய் ஒரு மனப்பான்மையுடன் அரசு நடந்து கொண்டிருக்கிறது. உயர்கல்வித்துறையை நாங்கள் ஏழு வருடங்களாக அணுகி கொண்டே இருக்கிறோம். ஆனால் இன்றை வரைக்கும் அரசு கல்லூரிக்கு பேராசிரியர்களுக்கு வழங்கிவிட்டார்கள். எங்களுக்கு உதவி பேராசிரியரிலிருந்து இணை பேராசிரியர் அந்த தகுதி அடைவதற்கு நூற்றுக்கணக்கான பேர்கள் தமிழ்நாடு முழுக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய ஒரு அவலமான ஒரு நிலையில் இருந்திருக்கோம். இது பண பிரச்சனை மட்டுமல்ல, அந்த தகுதி ஒரு அந்தஸ்து இணைந்த ஒரு பிரச்சனை. இதற்காக நாங்கள் பல போராட்டத்தை முன்னெடுத்தோம், இன்னும் முன்னெடுக்கிறோம். இன்னும் நம்ம உயர்கல்வித்துறையும் நம்ம தமிழக அரசும் செவிமடுக்காமல் இருக்கிற இருக்கிறது. அது பெரிய மனவேதனையை அளிக்கிறது. இதை பற்றி எங்கள் முன்னாள் தலைவர் கூட சில கருத்துக்கள் சொல்லுவார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் கு நாகராஜன், ஏக்டா அசோசியேஷனுடைய முன்னாள் மாநில தலைவர். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள் நூத்தி அறுபத்தி ரெண்டு அரசு உதவி பெறும் கல்லூரிகள் இருக்கு. இந்த நூத்தி அறுபத்தி ரெண்டு அரசு உதவி பெறுகின்ற கல்லூரிகள்ல சுமார் மூவாயிரம் பேராசிரியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
பேராசிரியர்கள் வந்து பணியிலே சேர்ந்து ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்தால் உதவி பேராசிரியர் சாதாரண நிலையிலிருந்து சிறப்பு நிலைக்கு மாற்றுவதும், சிறப்பு நிலையிலே ஐந்து ஆண்டுகள் பணியாற்றினால் உதவி பேராசிரியர் தேர்வு நிலையாக பதவி உயர்வு பெறுவதும், தேர்வு நிலையிலே மூன்று ஆண்டுகள் பணியாற்றினால் இணை பேராசிரியராக பதவி உயர்வு பெறுவதும் வந்து பல்கலைக்கழக மானியக் குழுவினுடைய வழிகாட்டு நெறிமுறை. இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி தமிழ்நாடு அரசு கடந்த அதிமுக அரசு அரசாணை எண் ஐந்து பதினொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே அரசாணை வெளியிட்டது. அந்த அரசாணையிலே அரசு கல்லூரிகளிலும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளிலும் பணியாற்றுகின்ற பேராசிரியர்களுக்கு உரிய பணப்பயன்களை வழங்கலாம் என்று ஆணை வெளியிட்டது. அரசாணை வெளியிட்டு இன்றைய தினம் நான்கு ஆண்டுகள் கடந்த நிலையிலும், இந்த அரசு பதவியேற்று நான்கு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்களுக்கு மட்டும் இந்த பதவி உயர்வை பணப்பயனை வழங்காமல் ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் மற்றொரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைத்து ஓரவஞ்சனை செய்கிறது இந்த அரசு. இந்த அரசினுடைய இந்த அவல நிலையை தட்டி கேட்டு ஏக்டா அசோசியேஷன் ஆனது பல்வேறு கட்டங்களிலே திருச்சி மண்டலத்திலே, கோவை மண்டலத்திலே, சென்னையிலே போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். கல்லூரி கல்வி இயக்குநரை சந்தித்திருக்கிறோம். கல்லூரி கல்வி மண்டல இணை இயக்குநர்களை சந்தித்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களிடத்திலே நான்கு ஐந்து முறை இவர் பதவிக்கு வந்த பிறகு நேரிலே சந்தித்து இது தொடர்பான மனுக்களை எல்லாம் கொடுக்கின்றோம். ஆனால் உங்களுடன் முதல்வர் என்று சொல்லுகிறார்கள், மக்களுடன் முதல்வர் என்று சொல்லுகிறார்கள். இந்த கல்வியாண்டு தொடங்கி இருக்கிறது. நேற்றைய தினம் தமிழ்நாட்டிலே அனைத்து கல்லூரிகளும் கலை அறிவியல் கல்லூரிகளுக்கு புதிதாக இரண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்புகள் தொடங்கிவிட்டன. பாடசாலைகளிலே வகுப்பெடுக்க வேண்டிய ஆசிரியர்களை எங்களுடைய மனக்குறைகளை தீர்க்காமல் இந்த அரசானது ஓரவஞ்சனை செய்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள். நன்றி, வணக்கம்.